ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி அக்ஷய திருதியை. உங்கள் எல்லாருக்குமே அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். ஒரு சில பேர் வந்துட்டு மார்னிங்கே வந்து பூஜையை முடிச்சிருப்பீங்க. நான் ஈவினிங் தான் பூஜை பண்ண போகிறேன். ஈவினிங் வந்துட்டு ஒரு 5லேருந்து 7க்குள்ளே நம்ம வந்து பூஜையை முடிச்சிக்கலாம். காலையில் இதெல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நான் பூஜை ரூமில் வச்சுட்டேன். மஞ்சள், கல்லுப்பு, வெல்லம் இவை எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுட்டேன். ஈவினிங் ஏதாவது வந்து ஒரு ஸ்வீட் செஞ்சு நம்ம படைக்கும் பொழுது எப்படி இன்றைக்கி வெற்றிலை தீபம் போடணும், வெற்றிலை தீபம் போடும்பொழுது அப்படியே படைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். சாரும் ஆஃபீஸ் போயிருக்காங்க, அவங்களும் வரணும் இல்லையா? நம்ம பூஜை பண்ணும்பொழுது எல்லாருமே இருந்து பூஜை பண்ணுறது நல்லது. ஸோ அதனால் எல்லாத்தையும் காலையிலே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். கண்டிப்பாக ஈவினிங் வந்துட்டு இன்றைக்கி வந்து குபேரர் பூஜை கண்டிப்பாக பண்ணுங்கள். ஈவினிங் குபேர பூஜை பண்ணும்பொழுது லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்கிறது நல்லது. அதோட கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் அதையும் சேர்ந்து படிச்சிருங்க. நான் இது வரைக்கும் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கினதே இல்லைங்க. சீட்டு எப்போ முடியுதோ சீட்டு போட்டு நகை வாங்கிடுவேன். சீட்டு நமக்கு எப்போ முடியுதோ வருஷத்தில் ஒரு டைமோ ரெண்டு டைமோ வந்துட்டு நகை வாங்கிடுவேன். அக்ஷய திருதி அன்னைக்கு தான் வாங்கணும்னு கிடையாது. இப்போ விற்கிற விலைவாசிக்கு நம்மளால் நகை வாங்க முடியாது. ஸோ அதனால் தங்கத்துக்கு நிகரான கல்லுப்பு மஞ்சளும் வச்சு நம்ம சாமிக்கு வழிபாடு பண்ணிடலாம். இந்த அக்ஷய திருதிக்கு வாங்க முடியலனா என்ன, அடுத்த ஒரு மாதத்தில் நம்ம நகை வந்து ரெட்டிப்பாக நம்ம வாங்கிடலாம். இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு வெற்றிலை தீபம் போடும்பொழுது மகாலட்சுமி பூஜையும் கனகதாரா சோஸ்திரம் சொல்லி படிச்சுட்டு குபேர பூஜையும் செய்வேன். மறக்காமல் நீங்களும் செய்யுங்க. நம்ம மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.